வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு அவன் வசிக்குமிடம். இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. கோயிலில் சிறப்பாக பூஜை செய்தேன். இன்று கோயிலில் எல்லா செலவும் என்னுடையதுதான். இப்படி பலர் கூறிக்கொள்வதை கேட்டிருக்கிறோம். இவர்கள் பணவசதி படைத்தவர்கள். ஓரளவு பணவசதி உடையவர்கள் என்ன சொல்வார்கள்? இன்று கோயிலில் இறைவனுக்கு சிறப்பு அபிஷேகத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளேன், நாளை வீட்டில் பெரிய பூஜை வைத்துள்ளேன் என்று கூறுவார்கள். இவர்களுக்கு இறைவனை பூஜிப்பதை விட அதை மற்றவர்களிடம் கூறி பெருமைப்பட்டு கொள்வதில்தான் விருப்பம். ஆனால் இதை இறைவன் விரும்புவானா? ஏற்றுக்கொள்வானா? அரசன் ஒருவன் இருந்தான். சிவபக்தன். சிவபெருமானுக்கு மிக பெரிய கோயில் கட்ட விரும்பினான். ஆடலுக்கு அரசனான சிவபெருமானின் சிறப்புகளை குறிக்கும் வகையில் நூற்றி எட்டு சிவ தாண்டவங்களை சிற்பங்களாக கோயிலில் செதுக்கவும் திட்டமிட்டான். திட்டமிட்டபடியே கோயிலும் மிக பிரமாண்டமாக எழுந்தது. தினமும் கோயிலுக்கு சென்று கட்டுமான பணிகளை பார்வையிட்டான். இதைவிட சிறப்பாக சிவனுக்கு கோயிலை யாராலும் கெட்ட முடியாது என்று மன்னன் மனதில் பெருமை எழுந்தது. நூற்றி எட்டு சிவ தாண்டவ சிற்பங்களும் செதுக்கப்பட்டு கோயில் வளாகத்தில் வைக்கப்பட்டுவிட்டன. கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்தாகிவிட்டது. கும்பாபிஷேகம் செய்ய வேண்டியதுதான் பாக்கி. இதற்காக ஜோதிடர்களை சந்தித்து நாளும் குறித்து விட்டான். இன்னும் இரண்டு நாளில் கும்பாபிஷேகம். அதற்கான ஏற்பாடுகளில் அரசன் மும்முரமாக ஈடுபட்டிருந்தான். அன்றிரவு அரசனின் கனவில் சிவபெருமான் வந்தார். அரசனே, நீ கெட்டியுள்ள கோயில் கும்பாபிஷேகத்தை ஒரு நாள் தள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் அதே நாளில் அதே தினத்தில் இந்த நாட்டில் உள்ள பூசலார் என்ற பக்தன் எனக்கு கோயில் கெட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்துள்ளான். நான் அங்கு செல்ல வேண்டும். அதனால் கும்பாபிஷேகத்தை தள்ளி வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு சிவபெருமான் மறைந்தார். அரசன் திடுக்கிட்டான். எங்கும் நிறைந்திருப்பவன் இறைவன். அப்படி இருக்கையில் ஒரு கோயிலில் நடக்கும் கும்பாபிஷேகத்தில் மட்டும்தான் அவனால் செல்ல முடியுமா? மேலும் என்னை விட யாரால் சிறப்பாக கோயில் கட்டியிருக்க முடியும்? அப்படி இருக்கையில் அந்த பக்தன் கெட்டியுள்ள கோயிலுக்கு இறைவன் செல்கிறான் என்றால் அதில் என்ன சிறப்பு என்று யோசித்தான். இறைவன் சொன்ன பூசலார் என்ற பக்தனை பார்க்க விரும்பினான். யாரிடமும் சொல்லாமல் பூசலாரை தானே தேடி கண்டுபிடிக்க விரும்பினான். கும்பாபிஷேகத்தை ஒத்திவைத்தான்.
மாறுவேடத்தில் பூசலாரை தேடிச் சென்றான். ஒவ்வொரு ஊராக அரசன் சென்றான். கடைசியில் திருநின்றவூர் என்ற இடத்தில் பூசலார் என்ற பெயரில் ஒருவர் இருப்பதை அறிந்தான். அந்த ஊர் பெரியவர்களை சந்தித்தான். இந்த ஊரில் பூசலார் என்ற ஒரு பக்தர் இருக்கிறாராமே, அவர் சிவன் கோயில் ஒன்று கெட்டியுள்ளாராமே, அந்த கோயிலையும் பூசலாரையும் நான் பார்க்க வேண்டும் என்றான் அரசன். ஊர் பெரியவர்களுக்கு ஆச்சரியம். சிவன் கோயிலாவது பூசலார் கெட்டியுள்ளதாவது என்று கேட்டனர். எனினும் அரசன் உறுதியாக கூறியதால் பூசலாரிடம் அரசனை அழைத்துச் சென்றனர். பூசலாரை பார்த்த அரசனுக்கு மிகவும் அதிர்ச்சி. ஏனெனில் பூசலார் மிகவும் ஏழையாக இருந்தார். இந்த ஏழையா சிவன் கோயில் கெட்டியுள்ளார் என்று மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். பூசலாரே, நீங்கள் சிவன் கோயில் கெட்டியுள்ளீர்களாமே, அந்த கோயிலை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டான் அரசன். நான் கோயில் கெட்டியுள்ளேனா என்று ஆச்சரியப்பட்ட பூசலார் இது இறைவனின் திருவிளையாடல் என்பதை புரிந்து கொண்டார். ஐயா, சிவபெருமான் மீது பக்தி கொண்ட நான் அவருக்கு சிறப்பாக கோயில் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் முடியாது என்பது தெரியும். அதனால் மனதாலேயே சிவனுக்கு கோயிலை கெட்டினேன். தினமும் சிறிது சிறிதாக கெட்டி வந்தேன். கோயில் முழுதும் கெட்டி முடித்து நாளை கும்பாபிஷேகத்தையும் மனதால் நடத்தவும் திட்டமிட்டுள்ளேன். இதற்கு கண்டிப்பாக வரவேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினேன் என்றார் பூசலார். அப்போதுதான் அரசனுக்கு புரிந்தது, மிக பொருட்செலவில் நாம் கெட்டியுள்ள கோயிலை விட பக்தியால் மனதில் கெட்டிய கோயிலைதான் இறைவன் விரும்புகிறான் என்பதையும், அதை நமக்கு உணர்த்தவே இந்த திருவிளையாடலை இறைவன் நடத்தியுள்ளான் என்பதையும் புரிந்து கொண்டான். பூசலார் பிற்காலத்தில் பூசலார் நாயனார் என்று அழைக்கப்பட்டார். ஆம், இறைவனை வழிபட செல்வமோ வசதியோ தேவையில்லை, பக்தி இருந்தால் போதும். பக்தியுள்ள மனதிலேயே கோயில் கொள்ள இறைவன் விரும்புவான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.